ஆல் பஸ் ஓட்டுறதுலாம் ஒரு பெரிய சாதனை. வர சொல்லுங்க, வீட்டுக்குள்ள தான் இருப்பேன். இன்னைக்கு நிகழ்ச்சி இருக்கு, சாயங்காலம் இளைஞர் நிகழ்ச்சி இருக்கு. முடிஞ்சா ஏற்கனவே அவர் அறிவாலயத்து பக்கம் ஏதோ வந்து பண்ணுவேன்னாரு. முடிஞ்சா அண்ணா சாலை பக்கம் வர சொல்லுங்க, முடிஞ்சா அண்ணா சாலை பக்கம் வர சொல்லுங்க, தைரியம் தான்.
அடுத்த வாரம் போக இருக்கிறேன். சென்னைக்கு எப்ப போறனோ அண்ணா சாலையில எங்க வரணும் திமுக காரன் நாளையும் தேதியும் இடத்தையும் குறி. அண்ணா சாலைன்னா பொத்தம்புதுவா எங்க, நீ இடத்த முடிவு பண்ணு. அண்ணா சாலைக்கு நான் வர்றேன், இடத்தை குறிப்பிட அண்ணா சாலைக்கு இங்க வாங்க, அண்ணா சாலைக்கு இங்க வாங்க. நான் தனியாளா வரேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் யாரும் என் கூட வர மாட்டாங்க. தனியாளா ஒத்தாளா வர. நீ மொத்த படையும் திமுக படையும் மொத்த படை மொத்த போலீஸ் போர்ஸ் வச்சு நீ தடுத்து நிறுத்தி, நீ தடுத்து நிறுத்தி பாரு.
தனியார் பள்ளிகளில் வந்து காலைல இலவச உணவு கொடுக்குறாங்களா? இல்ல இல்ல. தனியார் பள்ளியில் வந்து யூனிஃபார்ம் ஃப்ரீயா கொடுக்குறாங்களா? இல்ல இல்ல. அது தயவு செய்து அதோட இதை கம்பேர் பண்ணாதீங்க.
உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, நாங்க தான் அரசு பள்ளியில ஓசியில சாப்பாடு போடுறோம்ல, நாங்க தான் அரசு பள்ளியில ஓசியில யூனிஃபார்ம் கொடுக்கறோம்ல, நாங்க தான் அரசு பள்ளியில ஓசியில ஷூ கொடுக்கறோம்ல. ஆனால் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், அது உங்க அப்பா வீட்டு பணத்துல இருந்தா கொடுக்குறீங்க? மக்கள் கொடுக்கக்கூடிய வரி பணத்துல அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு எங்க கிட்ட இருந்து வாங்கக்கூடிய வரியில அந்த வரி பணத்துல நீங்க சீருடையும் மத்தியான உணவும் கொடுக்கறீங்க. உங்க குடும்பத்துல இருந்து கொடுக்கறீங்களா? இல்ல உங்க அப்பா தாத்தா பணத்தை கொடுக்கறீங்களா? அப்படி இருக்கும் பொழுது பொறுப்பற்ற முறையில ஏதோ ஓசியில கொடுக்கிற இலவசத்துல கொடுக்கறேன்னு கருத்து சொல்றாங்க.
அது அவருடைய தரம். ஒன்றும் பெருசா ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லையே.
அண்ணாமலை தரமா பேசணும், தரம் இல்லாதவர்ங்கிறார். இன்னைக்கு யாரு தரமானவர் நம்ம பேசுவோங்க ஐயா. இங்க உதயநிதி ஸ்டாலின் பேசுற சில வார்த்தைகளை உங்க முன்னாடி நான் பேசுறேன். இந்த மாவட்டத்தை சார்ந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பத்தி என்ன சொன்னாங்கன்னா, விட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலா அம்மையார் காலுக்குள் ஊர்ந்து சென்றிருப்பார். இவர் எடப்பாடி அண்ணன் பத்தி கொடுக்கிற சர்டிபிகேட். எடப்பாடி பழனிசாமி மோடியை பார்த்தால் படுத்து விடுவார், அமித்ஷாவை பார்த்தால் படித்துடுவார், சசிகலா அம்மாவை பார்த்தால் முட்டி போடுவார். இது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உதிர்த்த ஒரு பொன்மொழியில பல பொன்மொழியில இது ஒன்று. 2016 உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போட்ட ஒரு ட்வீட்டை காட்டுறேன். இதுல பாருங்க, மதிப்புக்கு மீறிய புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கிறாங்க. அது பக்கத்துல ஒரு சினிமா நடிகை இருக்கிறாங்க. அதை தன்னுடைய முகநூல் பதிவுல 2016 போட்டு மக்கள் நேசிக்கக்கூடிய புரட்சி தலைவியை கொச்சைப்படுத்தினார். அன்புமணி ராமதாஸ் ஐயா OPS அவர்களுடைய டயர் நக்கின்னு சொன்னார். இதெல்லாம் அவர் சொன்ன பொன்மொழிகள்ல சில. இனிமேல் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை 29 பைசா மோடின்னு சொல்லுவேன். 2021 தேர்தல் பிரச்சாரத்துல அருண் ஜேட்லியும் சுஷ்மா ஸ்வராஜையும் கொன்றவர் மோடி, கவர்னரை மக்கள் செருப்பால் அடிப்பார். அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் தரத்துக்கும் நார்த் போலுக்கும் சவுத் போலுக்கு இருக்கிற தூரம்.
அண்ணாமலையை பார்த்து இப்படி தரங்கெட்டு பேசுவது, சவால் விடுவது, தரங்கெட்ட வார்த்தைகளால் பேசுவது, உங்கள் அப்பன் வீட்டு சொத்தா என்று கேட்பது, இப்படியெல்லாம் கேட்டுவிட்டு அண்ணா சாலை பக்கம் வந்து பாரு, அறிவாலய பக்கம் வந்து பாரு, போஸ்டர் ஒட்டானா பெரிய ஆளான்னு சொல்ல வேண்டியது, வான்னு சொன்னோம்னா அடுத்து பதுங்கி ஓடக்கூடியது. இப்போ தான் ஒரு இடத்துல பேட்டி காணும்போது அண்ணாமலை அவர்கள் உங்கள் அண்ணா சாலைக்கு வர சொன்னார், நீங்கள் எங்கெங்கே எந்த இடம் சொல்கிறீங்க வாங்கன்னு சொல்லி கேட்டோடனே, ஐயையோ விட்டுருப்பா நான் வரலப்பா என்று பதுங்கி ஓடிய வீடியோ ஒன்று இணையத்தில் ரொம்ப ட்ரெண்டிங் ஆகி போய்ட்டுருக்கு. அதை இணைச்சிருக்கோம், அதையும் பாருங்கள்.
இல்லை, மும்மொழி கொள்கை ஏற்றுக்கணுன்றாங்க. தமிழ்நாடு வந்து எப்பொழுதுமே வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிராக தான் இருந்திருக்கு. நம்ம எப்போ எந்த காலத்துலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு தெளிவாக சொல்லியாச்சு. இதில் வந்து என்ன அரசியல் பண்ணுறது எனக்கு புரியல. மொழிப்போருக்காக பல உயிர்களை கொடுத்த மாநிலம் வந்து தமிழ்நாடு. தமிழர்களுடைய உரிமை அது, கல்வி உரிமைங்கிறது. இப்போ யார் அரசியல் பண்ணுறாங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
சார், தனியாளா தனியாளா வரேன், தனியாளா வரேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
அவரை பற்றி பேச விருப்பம் இல்லைங்க, சாரி.
எந்த இடம் அண்ணா சாலையில எந்த இடம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு.
இல்லைங்க, அவருக்கு.
தேதி நேரத்தை குறிப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.